சற்று முன் வெளியான தகவல், தமிழ்நாடு அரசின் இலவச வீட்டு மனை பட்டா பெறுவதற்கான தகுதிகள் என்ன என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசால் இலவச வீட்டு மனை பட்டா வழங்குவதற்கான திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நீண்ட காலமாக ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இலவச வீட்டு மனை பட்டா பெறுவதற்கு ஒரு சில தகுதிகள், வரம்புகள் உள்ளது. அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி ஆட்சேபனையற்ற நிலத்தில் வசிப்பவர்களுக்கு இலவச பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. சட்டப்பேரவையில் முதலமைச்சரின் அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து இது தொடர்பான பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இதனால் இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் நீர் நிலைகள், கால்வாய், கோவில் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படாது. அவர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.